சினிமாஸ்ல நம்ம ஹீரோஸ் வில்லனை அடிச்சு நொறுக்கிற சீன்ஸை பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்போம். ஆனா உண்மையாகவே பொது இடத்துல நம்ம ஹீரோ எப்படி அடி வாங்கினாங்க, எதுக்கு தாக்கப்பட்டாங்க அப்படின்றத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இது வரைக்கும் எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிடுங்க. நடிகர் சங்க தேர்தலில் விஷால் அணிக்கும் சரத்குமார் அணிக்கும் போட்டி நடந்துச்சு. பரபரப்பா இருந்த அந்த நேரத்துல சரத்குமார் சார் போட்ட பெட்ஸ் விஷால அடிச்சிட்டாங்க. அதுல அவர் மயங்கி கீழே விழுந்துட்டாரு. அடுத்து நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண வந்த சிவகார்த்திகேயனை மதுரை ஏர்போர்ட்ல கமல் ஃபேன்ஸ் அட்டாக் பண்ணாங்க. அங்கிருந்து பவுன்சர்ஸ் ஒரு வழியா சிவகார்த்திகேயனை கூட்டிட்டு போனாங்க. அந்த வீடியோ நெட்ல வைரல் ஆச்சு. அடுத்து நடிகை நயன்தாரா இரண்டாயிரத்தி பதினாலுல சில மர்ம நபர்கள் பிரபல நிறுவனத்தோட பெயர் சொல்லி நயன்தாராவோட வீட்டுக்குள்ள புகுந்து அவங்கள அடிச்சாங்க. அதுல அவங்களுக்கு பெரிய அளவுல காயமாச்சு. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.